வணக்கம், இது Tamilan24 தொலைக்காட்சியின் உலக செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மூளையை உண்ணும் அமீபா கொரோனாவை விட கொடிய நோயா? அமெரிக்கா மக்கள் பீதியில். கிறிஸ்துமஸ் தினமான இன்று நிலநடுக்கம், பதற்றத்தில் மக்கள். இறுதி செய்யப்பட்டது பிரெக்சிட் ஒப்பந்தம், பிரதமர் பாரிஸ் ஜான்சன். பிரான்சில் தொழில்நுட்ப கோளாறு, கொரோனா தொற்று தரவுகள் மாயம், அச்சத்தில் அரசு. சுவிஸில் தமிழ் பெண்ணுக்கு நேர்ந்த அவலம். இன்று கிறிஸ்துமஸ் பண்டிகை. இயேசு பிறந்த பெத்லஹேம் நகரில் பக்தர்களுக்கு அனுமதி இல்லை. கொரோனா தடுப்பூசி உற்பத்தி செய்ததால் பெரும் கோடீஸ்வரர்களாக மாறிய மருந்து நிறுவன அதிபர்கள். இனி விரிவான செய்திகள். மூளையை உண்ணும் அமீபா கொரோனாவை விட கொடிய நோயா? அமெரிக்கா மக்கள் பீதியில். கொரோனா வைரஸ் நெருக்கடிக்கு மத்தியில் ஒரு புதிய நோய் பரவ தொடங்கியுள்ளது. இது மூளை சாப்பிடும் அமீபா பல மரணங்களை ஏற்படுத்தியுள்ளது. இந்த அமீபாவானது காலநிலை மாற்றங்கள் காரணமாக உருவானது. இது ஏரிகள், ஆறுகள் மற்றும் சூடான நீரூற்றுகளில் அதிகம் காணப்படுகிறது. இதன் அறிகுறிகளாக தலைவலி, காய்ச்சல் மற்றும் வாந்தி என்பன உள்ளது. இந்த வைரஸானது அமெரிக்காவின் தென் மாநிலங்களில் பல மரணங்களை ஏற்படுத்தியுள்ளது. மருத்துவர்கள் முதல் விஞ்ஞானிகள் வரை அனைவரும் அது எங்கிருந்து வந்துள்ளது என்று கண்டுபிடிக்க முயற்சி செய்து வருகின்றார்கள். கிறிஸ்துமஸ் தினமான இன்று நிலநடுக்கம், பதற்றத்தில் மக்கள். பிலிப்பைன்ஸ் தலைநகர் மணிலாவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இன்று காலை 5:13 மணிக்கு இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. அந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 6.2 பதிவானதாக தேசிய பூகம்ப ஆய்வியல் மையம் தெரிவித்துள்ளது. இந்த திடீர் நிலநடுக்கத்தால் பீதியடைந்த மக்கள் சாலைகளில் தஞ்சமடைந்துள்ளனர். இந்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்டுள்ள சேத விவரங்கள் குறித்து அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதுவும் இன்னும் வெளியாகவில்லை. கிறிஸ்துமஸ் தினமான இன்று இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதால் அனைவரும் பெரும் பதற்றத்தில் உள்ளனர். இறுதி செய்யப்பட்டது பிரெக்சிட் ஒப்பந்தம், பிரதமர் பாரிஸ் ஜான்சன். ஐரோப்பிய ஒன்றியத்துடனான ஒப்பந்தம் முடிவடைந்தது என பிரிட்டிஷ் பிரதமர் பாரிஸ் ஜான்சன் ட்வீட் செய்துள்ளார். இங்கிலாந்து ஐரோப்பாவின் நட்பு நாடாகவும் முதலிட சந்தையாகவும் இருக்கும் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ஐரோப்பிய ஆணையத்தின் தலைவர் உர்சுலா கூறுகையில், நாங்கள் இறுதியாக ஓர் ஒப்பந்தத்தை கண்டுபிடித்துள்ளோம். இது ஒரு நீண்ட மற்றும் முடிவில்லா சாலையாக இருந்தது. ஆனால் அதன் முடிவில் எங்களுக்கு ஒரு நல்ல ஒப்பந்தம் கிடைத்துள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இங்கிலாந்தும் ஐரோப்பிய ஒன்றியமும் பிரெக்சிட் வர்த்தக ஒப்பந்தம் குறித்து பல மாதங்களாக கடுமையான பேச்சுவார்த்தை நடத்தி வந்தன. 4 ஆண்டு கால பிரெக்சிட் பேச்சுவார்த்தை ஒரு வழியாக முடிவுக்கு வந்துவிட்டது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பிரான்சில் தொழில்நுட்ப கோளாறு, கொரோனா தொற்று தரவுகள் மாயம், அச்சத்தில் அரசு. கோவிட்-19 கொரோனா வைரஸ் தரவுகளை நிர்வகித்த பிரான்ஸ் தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக தரவுகளை மாறி வெளியாகியுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஜனாதிபதி தனது விசனத்தை தெரிவித்துள்ளார். பிரான்சில் சமீபத்திய மதிப்பீடு 14,929 புதிய தொற்றுகளாகும். ஒரு தொழில்நுட்ப சிக்கல் அனைத்து நேர்மறையான கொரோனா சோதனைகளையும் கணக்கில் எடுத்துக்கொள்வதை தடுத்ததினால் பிழையான தகவல்கள் பரிமாறப்பட்டிருக்கிறது. இதுவரை பிரான்சில் 61,978 பேரை கொரோனா கொன்றுள்ளது. புதிதாக சராசரியாக ஒவ்வொரு நாளும் 10,000க்கும் மேற்பட்டவர்கள் தொற்றுகள் காரணமாக வைத்தியசாலையில் சேர்க்கின்றனர். ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோனின் உடல்நிலை மேம்பட்டு வருகிறது என்று எலிசே அரண்மனை தெரிவித்திருக்கிறது. அதன் பிரதம மந்திரி ஜென் காஸ்டெக்ஸ் மற்றும் சட்டமன்ற தலைவர், மாநில தலைவரின் கொரோனா தொற்று எதிர்மறை சோதனைகளுக்கு பிறகு அவர்களும் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளனர். சுவிஸ் தமிழ் பெண்ணுக்கு நேர்ந்த அவலம். சுவிட்சர்லாந்தில் வசிக்கின்ற யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இடமாக கொண்ட விவாகரத்தான 37 வயதான குடும்ப பெண் ஒருவரிடம் யாழ் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பினை பேணி 25 லட்சம் ரூபாய் அளவிலான பணத்தை பெற்று ஏமாற்றியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் வலிகாமம் பகுதியில் உள்ள அரசு அலுவலகம் ஒன்றில் அபிவிருத்தி உத்தியோகத்தராக கடமையாற்றுகின்ற இளம் குடும்பஸ்தர் ஒருவர் இவ்வாறு மோசடியில் இடம்பெற்றுள்ளதாக அறிய முடிகிறது. குறித்த உத்தியோகத்தர் சுவிஸ் பெண்ணிடம் தானும் விவாகரத்தானவர் என கூறியே அவருடன் தொடர்பை பேணியுள்ளார். அத்துடன் அறக்கொடை நிறுவனம் ஒன்றில் பிரதான பங்காளராக காட்டிக்கொள்ளும் குறித்த அலுவலர் தனது பேஸ்புக்கில் வறுமையில் வாடும் குடும்பம் ஒன்று தொடர்பாக விவரங்களை பதிவிட்ட நிலையில் அது மற்றவர்களால் பகிரப்பட்ட போது அந்த பகிர்வை பார்த்த குறித்த சுவிஸ் பெண் அந்த குடும்பஸ்தரை முதல் முதல் பேஸ்புக்கில் தொடர்பு கொண்டதாகவும் அதன் பின்னரே இருவரும் நெருங்கிய தொடர்புகளை பேணியதாகவும் தெரிய வருகிறது. தானும் திருமணம் முடித்து விவாகரத்து செய்துவிட்டதாகவும் குறித்த அலுவலர் சுவிஸ் பெண்ணுக்கு கூறியுள்ள நிலையில் பின்னர் உண்மை அம்பலமாகியுள்ளதாக குறித்த பெண் அந்த நபரின் விவரங்கள் வெளியிட்டிருக்கின்றார். இன்று கிறிஸ்துமஸ் பண்டிகை. இயேசு பிறந்த பெத்லஹேமில் பக்தர்களுக்கு அனுமதி இல்லை. கொரோனா வைரஸ் காரணமாக பெத்லஹேம் நகரில் நடைபெறும் கிறிஸ்துமஸ் சிறப்பு பிரார்த்தனை கூட்டத்தில் பக்தர்களுக்கு அனுமதி இல்லை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இயேசு கிறிஸ்துவின் பிறந்த தினமான டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்களால் கிறிஸ்துமஸ் திருநாளாக ஆண்டுதோறும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இயேசு கிறிஸ்துமஸ் பிறந்த பெத்லஹேம் நகரம் தற்பொழுது பலஸ்தீனம் நாட்டுக்கு உட்பட்ட காசா பகுதியில் அமைந்துள்ளது. கிறிஸ்துமஸ் தினத்தன்று பெத்லஹேம் நகரில் நடைபெறுகின்ற பிரார்த்தனை கூட்டம் மிகச் சிறப்பான நிகழ்வாக கருதப்படுகிறது. இதற்காக ஆண்டுதோறும் உலகம் முழுவதிலுமிருந்து லட்சக்கணக்கான மக்கள் பெத்லஹேம் வருவது வழக்கம். ஆனால் இந்த ஆண்டு கொரோனா வைரஸ் காரணமாக பெத்லஹேம் நகரில் நடைபெறுகின்ற கிறிஸ்துமஸ் சிறப்பு பிரார்த்தனை கூட்டத்தில் வெளிநாடுகள் மற்றும் பலஸ்தீனின் பிற பகுதிகளிலிருந்து வருகின்ற பக்தர்களுக்கு அனுமதி இல்லை என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து பெத்லஹேம் நகர மேயர் ஆண்டான் சல்மான் கூறுகையில், இந்த கிறிஸ்துமஸ் திருநாளில் பெத்லஹேமில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் உள்நாட்டின் பிற பகுதிகளைச் சேர்ந்தவர்களும் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். பெத்லஹேம் நகரைச் சேர்ந்தவர்களும் மிக குறைவான எண்ணிக்கையிலேயே அனுமதிக்கப்படுவார்கள். இந்த ஆண்டு கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களில் மத விழாக்கள் மட்டுமே இடம்பெறும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொரோனா தடுப்பூசி உற்பத்தி செய்ததால் பெரும் கோடீஸ்வரர்களாக மாறிய மருந்து நிறுவன அதிபர்கள். கொரோனா தடுப்பூசி உற்பத்தி செய்ததால் உலக அளவில் பெரும் பணக்காரர்கள் தரவரிசை பட்டியலில் இடம்பெற்ற மருந்து நிறுவன அதிபர்கள் பற்றிய பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. அமெரிக்க வர்த்தக நிறுவனமான போர்ப்ஸ் உலக அளவில் பெரும் பணக்காரர்கள் தரவரிசை பட்டியலை ஆண்டுதோறும் வெளியிட்டு வருகிறது. இந்த ஆண்டு சுகாதாரத்துறையில் புதிதாக பெரும் பணக்காரர்களாக உருவெடுத்துள்ள 50 புதுமுகங்களை அந்த பத்திரிகை பட்டியலிட்டிருக்கிறது. அதில் கொரோனா தடுப்பூசி உற்பத்தி செய்துள்ள அமெரிக்கா மருந்து நிறுவனமான மாடர்னா, ஜெர்மனி மருந்து நிறுவனமான பயோஎன்டெக் பைசர் தடுப்பூசி ஆகிய நிறுவனங்களின் உரிமையாளர்கள்தான் அவர்கள். கொரோனா தடுப்பூசி உற்பத்தி செய்ததால் பங்குச்சந்தையில் அந்த நிறுவனங்களின் பங்கு மதிப்பு உயர்ந்ததாலும் பெருமளவு முதலீடு அதிகரித்ததாலும் அவர்களின் வருவாய் உயர்ந்துள்ளதால் இந்த பட்டியலில் அவர்கள் இடம்பெற்றுள்ளனர். Tamilan24 தொலைக்காட்சியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருப்பதற்கு நம்முடைய சேனலை